நான் ஒருவேளை கேரளாவிலேருந்து தான் ஹீரோ கூப்பிட்டு வந்திருப்பேன்னு நினச்சேன். உண்மையாகவே ஹீரோ இன்னொரு ஹீரோ எல்லாருமே எல்லாம் இங்கே உள்ளவங்க. இவங்களை வந்து ஒரு நல்லா நடிப்பாங்கன்னு செலக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க, அதுக்கே ஒரு கை தட்டலாம் உண்மையாகவே புதுசாக வர்றவங்க. அதே மாதிரி என்னுடைய நண்பர் விசித்திரன், அவர் சிறுத்தைங்கிற படத்தில் அப்படி ஒரு ரோல், அழுதுட்டேன் அவரை அவர் ஆக்ட் பண்ணுறப்ப. அந்தளவு ஒரு சிறப்பான ஒரு நடிகர். இந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு ரோல் கொடுத்து அதில் ஒரு லவ், என்னன்னா ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு சாங்கு, அது வந்து ஒரு டைரக்டருக்கு ஒரு துணிச்சலாக ஒரு கொடுக்கணுங்கிற எண்ணம், நல்லது செய்யணுங்கிற எண்ணத்தோட செஞ்சிருக்காரு. வாழ்த்துக்கள். உண்மையாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்புல நண்பன் விசித்திரன். அவர் சுந்தர சுப்பிரமணியபுரமாக இருக்கட்டும், சிறுத்தையாக இருக்கட்டும், தொடர்ந்து எல்லா படங்களும் அவருடைய தனித்துவமான திறமையை காமிச்சிட்டு இருக்காரு. எனக்கு என் நண்பனுக்கு வாழ்த்து சொல்றாரு. அவருக்காக தான் நான் வந்தேன் இந்த மேடைக்கே. ஒன்றும் சொல்லணும் தான் உண்மை, மற்றபடி யாரையுமே எனக்கு தெரியாது. மெயினாக டைரக்டர் வந்து எல்லாத்தையும் உருவாக்கணுங்கிற எண்ணம் உள்ளது பெரிய சந்தோஷமான விஷயம். அதே மாதிரி தான் விஜய் சேதுபதியும் ஒரு சின்ன நடிகனாக இருந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய நடிகனா வந்திருக்காரு. அண்ணன் ராஜா அண்ணன் சொன்ன மாதிரி அவருக்கு கண்டிப்பாக அவரை சந்திக்கிறதுக்கான டைம் கண்டிப்பாக கிடைச்சிருக்காது. இதே ராஜீவ் சந்திராங்கிற ஒரு மலையாள டைரக்டர் என்னை வச்சு ஒரு படம் பண்ணாரு. அந்த படம் பேர் எங்க நான் சொல்லக்கூடாது. நான் ஃபர்ஸ்ட் லுக்கு வெளியிடுறதுக்காக அவர்கிட்ட வந்து நாங்கள் கேட்டோம். அவங்க தான் கேட்டாங்க, நான் கேட்கல. ஆனால் இம்மிடியட்டாக அவர் போட்டோ எடுத்து ஃபர்ஸ்ட் லுக் வெளியிட்டார். இந்த நேரத்தில் நான் அதை பதிவு பண்ணிக்கிறேன். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது ஏன் படங்கிறேன்னு இல்லை சார். அதுக்கு அதே நாளில் வந்து காக்கான்னு ஒரு படம் வெளியிட்டார். அது ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும். இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகர், உங்களால முடியலங்கிறக்க வருத்தப்பட்டிருக்க. ஏன்னா சார் இது இந்த படம் அப்படி இல்லைன்னா அடுத்த படம் உங்களுடைய படம் விஜய் சேதுபதி கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் லுக் வெளியிடுவார். தைரியமா இருங்க. அதான் உண்மை. என்னன்னா எல்லாருக்கும் அந்த சூழ்நிலை டைம் செட் ஆகாம இருந்திருக்கும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தயாரிப்பாளர் மெயினாக ஒரு படத்தை தயாரிப்பாளருக்கு வந்து ஒரு பணம் மட்டும் இருந்தால் போதாது, ஆசை இருக்கணும் சார். ஆசை இருந்தால் தான் அதை கரெக்டாக போய் சேர்க்க முடியும். உங்களுக்கு டைரக்டராக ஒரு ஒரு பட்ஜெட்டில் ஒரு சூப்பராக பண்ணிருக்கீங்க இந்த படம். பெரிய வெற்றி அடைய ஆர்கே நீல மேகம் வெள்ளி மேகம் வெள்ளி மேகம் ஆர்கே வெள்ளி மேகம் படம் பெரிய பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள். சாங்கு ரொம்ப சூப்பராக இருந்தது இருந்தது. இசையமைப்பாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். போட்டோகிராஃபி எல்லாமே நல்லா இருந்தது. ஆல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சார் எல்லாருமே அந்தந்த இடத்துக்கு வரும்போது பிஸியாக இருக்கும் சார், அவ்வளோதான் சார். ஆனால் எல்லாருக்குமே சந்திக்கணுங்க ஆசை இருக்கும். விஜய் சேதுபதி பார்த்தா கண்டிப்பாக அது வருத்தப்படுவார். வாழ்த்துக்கள் all team. Thank you.
Thank you sir. அடுத்தபடியா
நம்மலாம் ஃபோனுக்கு மட்டும் ஓனர் கிடையாது, ஒரு சேனலுக்கு ஓனர். அதனால ஃபோன் வச்சுக்கணும்னு வணக்கம் சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க மூலமாக தான் நிறைய நிறைய தகவல் போய் மக்களை சேருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ டேரக்டர் கேட்டுக்கிட்ட மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி படங்களுக்கு பெரிய வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு திருப்பி திரும்ப சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சில விஷயங்கள் வந்து எப்போ நடக்கணும்னோ அது கரெக்டாக நடந்துடும். அதான் சரியான திறமை உள்ளவங்களுக்கு கரெக்டாக போய் சேரும் அப்படிங்கிறதுக்கு இந்த படம் ஒரு உதாரணமாக இருக்குது. என்னன்னா ஒரு காலத்தில் வந்து வில்லன்கள்லாம் கதாநாயகர்களாக மாறினாங்க, அப்புறம் கதாநாயகர்கள்லாம் வில்லனாக மாறினாங்க. இப்போ காமெடிகள்லாம் கதாநாயகர்களாக மாறுற டைம் இப்போ. ஆமாம், இந்த படத்தில் அந்த வேலையை வந்து சூப்பராக செஞ்சிருக்காரு நம்ம சைனு சாவக்காரன் சார். அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். திரையில வந்து வேற மாதிரி பார்த்த எப்போ பார்த்த ஆட்கள்லாம் வந்து இப்போ வேற மாதிரி காமிச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது செய்யற ஒரு துணிச்சல் யாருக்கு இருக்குன்னா, இந்த காமெடியர்களை வந்து முன்னிறுத்து ஒரு முதல்ல யார் பெருசா பண்ணுவாங்க அப்படின்னா அது கேரள இயக்குநர்கள் தான். நான் நிறைய கதாநாயகர்கள் வந்து காமெடியனா இருந்து வந்தவங்கள நிறைய பேர் பார்த்துருக்க முடியுது. அதே இதுலேயும் பண்ணியிருக்காங்க சினிமா. அதாவது இப்போ சமீபத்தில் ஒரு ஸ்டார்ல நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பேன். அதுல வந்து பிரபலமா இருக்க ஒரு ஸ்டாரா இருக்குன்னா ஒரு செகண்ட் ஹாஃப்ல வந்து ஒரு ஐஸ் வண்டி தள்ளி விற்கிற மாதிரி வந்திருப்பேன். நிறைய அந்த படத்தை இப்போ நான் அசிஸ்டன்ட் எல்லாம் வெளியில படம் முடிஞ்சது பேசிட்டாங்க, சினிமாவில் எந்த நிலைமைக்கு வேணா போகலாம், அந்த ஐஸ் வண்டி விற்கிற இடத்துக்கு மட்டும் போயிடவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ற ஒரு சீன்ல நான் அந்த செகண்ட் ஹாஃப்ல சொல்லுவேன் கவின் கிட்ட, அதாவது தம்பி தரவை மட்டும் சினிமாவில் பத்தாது தம்பி, அதை தாண்டி வேற ஏதோ ஒன்று இருக்குங்கிற மேஜிக்கை வந்து சினிமா எப்படி பண்ணும்னா ரஜினியை சிவாஜி ஆக்கும், சிவாஜி ரஜினி ஆக்கும். எப்படின்னா ஒரு படத்துல வந்து சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து பாரிஸ் ரஜினிகாந்த் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. ரொம்ப வருஷம் கழிச்சு ரஜினிகாந்த் அவர்கள் சிவாஜிங்கிற படத்துல சிவாஜியா மாதிரி நடிச்சாரு. ஸோ அந்த மேஜிக்கை வந்து சினிமா தான் நிகழ்த்தும். அப்புறம் டைரக்டர் சார், நீங்க வந்து ரொம்ப ஆதங்கப்பட்ட ஒரு விஷயத்த ஓப்பனா இங்க சொன்னீங்க. அது நீங்க அண்ணா ராஜராஜா அண்ணா சொன்னாரு, அதாவது வசதியுள்ள ஒரு மனிதனை சுற்றி ஒரு நன்றி கெட்ட கூட்டம் சுத்திக்கிட்டே இருக்கும், அதை வந்து நம்ம கண்டுக்க கூடாது. நீங்க போன முறை வந்து ஒரு விதமா இருக்கலாம், ஆனா சரியான முறையில அணுகி இருந்தீங்கன்னா விஜய் சேதுபதி மாதிரியான மிக சிறந்த நடிகர்கள்லாம் வந்து என்னைக்குமே யாருமே புறந்தள்ளுனதே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் முன்னுதாரணமா வாழ்ந்துட்டு இருக்காங்க அந்த மாதிரி. ஸோ அதுதான் ஒண்ணு. மற்றபடி இந்த இது வந்து இசை வெளியீட்டு விழா ட்ரெய்லரு அசத்திருக்காங்க உண்மையிலேயே. சிறு சின்ன படம்னு சொல்லவே மாட்டாங்க யாரும் இதை பார்த்தா, ஏன்னா அந்த அளவுக்கு மேக்கிங்ல பிரமாதமா பின்னிருக்காங்க. ஏதோ ஒண்ணு இருக்குது, சஸ்பென்ஸ் த்ரில்லரை தாண்டி ஏதோ கதை சொல்றது, சினிமாக்குள்ள வர்றது, அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் இதுல இருக்குது. அதாவது நிறைய படத்தை ஒன்னா கட் பண்ணி எடிட் பண்ணி பார்த்த மாதிரியான விஷயத்த பண்ணிருக்காங்க இந்த ஸ்கிரிப்ட்ல. இசை உண்மையிலேயே சூப்பர். ஒரு நாள் கால் கண்ணுக்கு, அதாவது கண்ணு குளிர்ச்சியாகவும் காதுக்கு இனிமையாகவும் இருந்தது. அப்புறம் என் நண்பன் விசித்திரனை பத்தி சொல்லியே ஆகணும். ரொம்ப நாள் கழிச்சு சுப்பிரமணிய படத்துக்கு பிறகு ஒரு இன்னும் ஒரு பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன், ரொம்ப பிரமாதமா நடிச்சிருந்தாரு. அப்புறமா விஜய் கௌரிஷ் ரொம்ப வளர்ந்து வரக்கூடிய நல்ல ஒரு பிரமாதமான ஒரு நடிகர். இப்போ எம்எல்ஏ வந்திருக்காரு. அதே மாதிரி எனக்கும் ஒரு அவசரமான ஒரு வேலை ஒன்று வந்துருச்சு. நான் ஒரு நிகழ்ச்சிக்காக நாளைக்கு கோயம்புத்தூர் கிளம்பணும். நேரம் கருதி இடையில போறதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அடுத்தபடியாக.
மலையாளம், தெலுங்கு, கன்னடா எல்லா லாங்குவேஜஸ்லயும் ஹீரோயினா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு படங்கள் மேல பண்ணி still now she is a great actress. மேகம் திரைப்படத்துடைய ஸோ நம்ம ஆர்கே வெள்ளிமேகம் திரைப்படத்துடைய செகண்ட் ஹீரோ ரூபேஸ்வரன் பாபு, welcome.
அடுத்த.
வந்து ஒரு சப்போர்ட், வைஃப் சப்போர்ட் எல்லாமே எதுவும் இல்லை.
மொழியே தெரியாம ஒரு ஹஸ்பண்டை படம் எடுக்க வச்ச முதல் மனைவி இவங்க தான். அது மலையாளத்துல வந்து தமிழ்ல. அப்படிங்கும் போது நம்ம வந்து இவங்களை.